நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. செவ்வாய் பகவானை ஆதிக்கமாக கொண்டவர்கள் தான் நீங்கள் அன்பார்ந்த மேசராசி அன்பர்கள். இந்த மேசராசி அப்படின்னோடனே எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் மனசுக்குள்ளே வரும். என்ன விஷயம்னா, உங்களை வந்து யாராச்சும் நாடி வந்து எனக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுங்க, எனக்கு வந்து இந்த விஷயத்தை நீங்கள் செயல்படுத்தி கொடுங்க, உங்களால் தான் முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடக்கூடாதுங்க. இப்படி சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுடைய அத்தனை விஷயங்களையும் உங்களுடைய அத்தனை விதமான வேலைகளையும் செயல்பாடுகளையும் மறந்துட்டு நம்மளை நம்பி வந்துட்டாங்களே அப்படிங்கிறக்காண்டி எல்லா விதமான செயல்பாடையும் மறந்துட்டு அவங்களுக்காக உழைக்க ஆரம்பிச்சிருவீங்க. அவங்களுடைய பிரச்சனைக்காக உங்களை சிந்திக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த சிந்தனை எல்லாமே உங்களுக்காக யோசித்ததை விட அவங்களுக்காக யோசிக்கும் போது மல்டி லெவலில் டெவலப் ஆகும். ஆனால் டெவலப் பண்ணி அவங்கள நீங்கள் ரிலீஸ் பண்ணி விட்டுருவீங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை மறுபடியும் போராட வேண்டிய சூழ்நிலை தான் கடந்த எனக்கு தெரிந்து ஒரு 5 வருட காலமாக அதிகமாக இந்த பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இதை கடந்து இந்த மாதத்தில் ஏற்பட போகிறீங்கன்னா மிக நன்மையான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மேசராசி மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பீங்க. உங்களுடைய அறிவு திறமை ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சிக்குரிய விஷயங்கள் நடக்கும். எந்த போட்டியில் கலந்துக்கிட்டாலும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதேபோல் நம்மளுடைய மேசராசி பெண்கள் புதிய நபர்களுடன் பேசும்பொழுது, அது புதிய நண்பர்களை ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராம் இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக ஏற்றுக்கொள்ளும்பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதேபோல் வெளியூருக்கு போகிறீங்க அப்படின்னா வெளியூருக்கு போகும்போது ஒரு ப்ராப்பரான செயல்பாடுகள், வெளியூரோ வெளி மாநிலமோ வெளிநாடோ எதுவும் போகணும்னு மேசராசி என்பவர்களுக்கு செயல்பாடுகளில் வாய்ப்பு வந்துச்சுன்னா விநாயகர் வழிபாடை மெயின்டைன் பண்ணுங்க. எந்த ஊருக்கு போயிருக்கீங்களோ அந்த ஊரில் குழப்பம் கவலை இருந்துச்சுன்னா நாகர், அதாவது விநாயகர் பக்கத்தில் நாகர் ரெண்டு பக்கம் வச்சா விநாயகரை வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் உண்டு, முன்னேற்றம் உண்டு. மேலும் உங்களுடைய இந்த மாத பலனில் கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு 60-70% ஒரு எனர்ஜி, ஒரு will power அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடுகள் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை.
இந்த ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் வந்து இயல்பாகவே உங்கள்கிட்ட ஒரு பெரிய இதை வந்து ப்ளஸ்ன்னு சொல்லவா இல்லை மைனஸ் சொல்லவாங்கிறது தெரில. எனக்கு தெரிஞ்சு ஒரு 70-80% ரிஷபராசி அன்பர்களுடைய இயல்பான கேரக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்களுடைய அவங்களுடைய அறிவையோ அவங்களுடைய பொருளாதாரத்தையோ அவங்களுடைய வேறு எந்த ஒரு எதிர்பார்ப்பையோ நீங்கள் அதிகமாக யோசித்து அவங்க கூட பழகிறதே கிடையாது. ஒரு அன்புங்கிற ஒரே ஒரு கட்டளை அப்படிங்கிற செயல்பட வச்சுட்டாங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளுமே அவங்களுக்கு அர்ப்பணிச்சிருங்க. அதாவது சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா, கூட்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாபம் உண்டு, உறுதியாக வெற்றி உண்டு, உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் உண்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது விசுவாசமான வேலைக்காரன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த விசுவாசம் அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்குன்னா உங்கள்கிட்ட தான் இருக்கும். நீங்கள் ஒரு கம்பெனிக்கு மேனேஜருக்கும் உண்மையானவராக இருப்பீங்க, முதலாளிக்கும் உண்மையாக இருப்பீங்க, உங்க கூட இருக்கிற சக தோழர்களுக்கும் தோழிகளுக்குமே வேலை பார்க்குற விஷயத்தில் உண்மையாக இருப்பீங்க. அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. வேலை பார்க்குற விஷயத்தில் உண்மையாக இருப்பீங்க. நீங்கள் சரியாக தான் செய்வீங்கிற உங்களுடைய முழு நம்பிக்கை வந்தால் மட்டும் எதையும் செய்யுங்க, அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். ஓகேவா? இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய தெய்வம், சில பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்கு நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய அம்மன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள மாரியம்மனை வழிபாடு செய்யுங்க. அல்லது உங்களுடைய வீட்டு பகுதியில் ஒரு ஆற்றங்கரை, ஒரு கிணத்து பக்கத்தில் உள்ள அம்மனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் மிக சூப்பராக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் நினச்ச அத்தனை விதமான விஷயங்களையும் உங்களால் செயல்படுத்த முடியும், வெற்றி காண முடியும் என்பது நிதர்சனமான உண்மை. மிதுன ராசி அப்படின்னே ஃபஸ்ட்டு நமக்கு முதன்மையாக ஞாபகம் வர விஷயம் என்னென்னா, நீங்கள் இயல்பாகவே ஒரு விஷயத்தில் செயல்படுத்திக்கிட்டே இருக்கும்போது புதுமையான விஷயத்தை கண்டுபிடிக்கணும், கடைபிடிக்கணும் அப்படிங்கிற இயல்பான குணத்தில் இருப்பீங்க. பல துறை தெரியும், இந்த வேலை தெரியும், அந்த வேலை தெரியும், இந்த வேலை தெரியும். ஏய் உனக்கு என்னையா தெரியாது? எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். நான் ஒரு கம்ப்யூட்டரை ஆப்ரேட் பண்ணனாலும் கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுவேன். ஒரு வண்டியில் ஒரு சின்ன பிரச்சனைனாலும் ஒரு மெக்கானிக்கல் செய்கிற வேலையை நான் வந்து மெக்கானிக்கலாக இல்லாட்டியும் நான் செய்வேன் அப்படிங்கிற திறமையான நபர் தான் நீங்கள். அதுவும் நம்மளுடைய மிதுன ராசியில் யாரெல்லாம் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்லேயோ அல்லது கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட ஃபீல்ட்லேயோ இருக்கீங்களோ, உங்களுடைய அறிவுக்கு ஈக்குவலாக இன்னொருத்தவங்க கூட வேலை பார்த்தாலும் அவங்களால அவங்க திறமையை நிரூபிக்க முடியாது. மிதுன ராசியில் பிறந்த பெண்கள், தாயாக இருக்கின்ற பெண்கள், அதாவது குழந்தைகளை பெற்றெடுத்த நம்மளுடைய தாய்மார்கள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
ரொம்ப போராடுறாங்க. குழந்தைகள் மீது அதிக அக்கறை காட்டுறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட 70% தாய்மார்கள் ஒரு அன்புக்காக இயங்க வேண்டிய சூழ்நிலை தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் என்னைய பொறுத்தளவு நான் திரும்பியும் சொல்கிறேன், மிதுன ராசிக்காரங்க உங்களுடைய அம்மாவாக இருக்காங்கன்னா அவங்கள நீங்கள் தயவு செய்து மிகப்பெரிய அன்பு காட்டுங்க. அவங்களுடைய அத்தனை விதமான கஷ்டங்களிலும் அவங்க அத்தனை விதமான போராட்டங்களிலும் நீங்கள் குழந்தையாக இருந்து அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து நீங்கள் என்ன சொன்னால் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது, அவங்களுக்கு அன்பை காட்டினீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் அத்தனை விதமான விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். ஓகேவா? அப்போ மிதுன ராசிக்காரங்க உங்கள் அம்மாவாக இருந்தால் அப்பாவாக இருந்தாலும் நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் உறுதியாக அவங்கள கைவிடக்கூடாது. டோட்டலாகவே எந்த ராசிக்காரங்களும் கைவிடக்கூடாது. அதில் வந்து மிதுன ராசிக்காரங்க இன்னும் 100க்கு 200% வந்து என்ன பண்ணணும், உறுதுணையாக இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் மாற்றம் வரும். இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உங்களுடைய அப்பா அம்மா உறவு ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்துங்க. வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருங்க. மாணவ செல்வங்கள் படிப்பில் கொஞ்சம் அதிக அக்கறை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா மார்க் வாங்குவீங்க. விளையாட்டு போட்டி, அதே போல் கொஞ்சம் இசை, நடனம், நாட்டியம், கலை, எந்த விஷயத்தில் நீங்கள் ஒரு போட்டியில் கலந்துக்கிறீங்களோ போட்டி நடக்கிறதுக்கு முன்னாடி போய் அங்கே ஆஜராயிருங்க. 10 மணி சொன்னாங்கன்னா நீங்கள் 8 மணி, 8:30 மணிக்கு, 9 மணிக்கு கூட போயிருங்க. 10 மணி தானே சொன்னாங்கன்னு சொல்லி 9:30க்கோ இல்லை ஒரு 9:45க்கு உள்ளே போகும் போய் நம்ம அட்டன் பண்ணுவோன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு ரொம்ப தடை ஏற்படும். அதனால் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா வெற்றி உண்டு. உங்களுடைய விவேகம், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய புத்தி கூர்மைக்கு ஏற்றவாறு நீங்கள் சரியான முறையில் ஒரு முன்னேற்றத்தை சந்திப்பீங்க அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதாவது பொதுவாகவே ஒரு விஷயம் கடகராசிக்கு நம்ம சொல்வதுன்னா, ஏங்க நீங்கள் உண்மையிலேயே ஓயாத உழைப்பு அப்படின்னு சொல்லுவோம்ல, எந்த சூழ்நிலையிலும் சோர்வு அடையிறது கிடையாது. கடினமாக போராடி வெற்றி பெறுவீங்க. ஒரு லட்சியம்னு சொல்லி எடுத்துட்டீங்கன்னா, இதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா, அதை செஞ்சு முடித்த பிறகு தான் உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும். எவ்வளோ போராட்டம், எவ்வளோ தடைகள், எவ்வளோ பிரச்சனைகள் எத்தனை நாள் இருக்கட்டியா, நான் கண்டிப்பாக அதை செஞ்சு முடிச்சிருவேன், என் மனசு நினச்சிருச்சு நான் செய்வேன் அப்படிங்கிறத உங்களுடைய லட்சியமாகவே நீங்கள் எப்போதுமே வச்சுருப்பீங்க. தனக்கென வாழ்வதை விட பிறர்க்கென வாழும் ஒரு அற்புதமான செயல்பாடு கொண்ட நபர் தான் நீங்கள். உங்களுடைய திறமை, உங்களுடைய செயல்பாடுகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கே போய் லாக் ஆகும்னா அன்பு என்ற ஒரு வார்த்தைக்கு தான் லாக் ஆகும். நீங்கள் கவனமாக நிதானமாக யோசித்து யோசித்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழில் நல்ல ஒரு அங்கீகாரம் வரும். அதை விட்டுட்டு கொஞ்சம் அவசரப்பட்டு அல்லது அசால்ட்டாக இருந்தீங்கன்னா உறுதியாக ஒரு தாக்கம் உண்டு என்பது ஜோதிட ரீதியான கணக்கு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். நட்பு உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வார்த்தைகள் விடும்போது கவனமாக இருக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது உட்காந்துருக்காரு. ஸோ அப்போ பட்டுன்னு வார்த்தையை விட்டுருவீங்க. நீங்கள் மனசுக்குள்ளே எவ்வளோ தான் தாங்க முடியும், ஒரு அளவு இருக்குல்ல, ஒரு லிமிட்டை தாண்டி நம்மளை ப்ரெஷர் பண்ணும்போது ஒரு தண்ணிக்குள்ளே ஒரு பாலை அமுக்கும் போது அந்த பால் வெளியே வர தான் செய்யும். அதே மாதிரி தான் நீங்கள் எவ்வளோ தான் போட்டு அமுக்கிட்டே இருந்தாங்கன்னா வெடிச்சிருவோம்ல, டென்ஷன் ஆக தானே செய்யும். அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் செயல்படுறீங்க. ஸோ இந்த மாதம் மட்டும் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக காத்திருங்க. யார்கிட்டையும் வாக்கு கொடுக்க வேண்டாம், யார்கிட்டையும் வாதம் பண்ண வேண்டாம். வேறு எல்லா விஷயங்களும், பொருளாதார விஷயங்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள் எல்லாமே நீங்கள் நிவர்த்தி பண்ணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அற்புதமாக இருக்குது இந்த மாதத்தில் என்பது நிதர்சனமான உண்மை. கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலமாக மன அழுத்தத்தை தான் அதிகமாக கொடுத்துருக்கேன். அதுவும் கிட்டத்தட்ட சிம்ம ராசியில் உள்ள மக நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமான மன அழுத்தம், அதிகமான போராட்டங்கள் அப்படிங்கிறது கிரக ரீதியாகவே ஏற்பட்டிருக்கு. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்த சிம்ம ராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கிறணும். உங்களுடைய வேகம், விவேகம், ஆற்றல், செயல்பாடு எல்லாமே சரியான முறையில் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் நேர்மையாக நடக்கணும்னு ஆசைப்படுவீங்க, கூட இருக்கவங்களும் அப்படி இருக்குன்னு ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஆனால் இப்பயும் சொல்கிறோம், எப்பயும் சொல்லுவேன், உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நட்பு, உறவு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிற விஷயங்களை எதிர்மறையாக செயல்படுத்த வேண்டிய சூழ்நிலை கிரக அமைப்பில் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேலையில் ரொம்ப அழுத்தம், போராட்டம், எனக்கு வேலை பார்க்கவே பிடிக்கல, இந்த இடத்துல இருக்கவே பிடிக்கல, என்ன புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்காங்க அப்படின்னு வருத்தப்படுற சிம்மராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உறுதியாக பிடிக்காத இடத்திலிருந்து வெளியே வந்து பிடித்த இடத்தில் நீங்கள் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள் அமைகிறது. அது எப்படி இருக்கலாம்னா, ஒன்று அதே கம்பெனியில் நீங்கள் அடுத்த கட்ட ஒரு பதவி உயர்வு வாங்கலாம், அல்லது உங்கள் கம்பெனியிலிருந்து வெளியே போன ஒரு சகோதர சகோதரிகள் யாராவது ஒரு நட்பின் ரீதியாக அவங்க கம்பெனிக்கு உங்களை கூட்டுக்கொள்ள வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சகோதர சகோதரிகள் என்ற செயல்பாடுகளில் அவங்க ஏதாவது உங்கள்கிட்ட கோபமாக பேசினாலோ சில வாதங்கள் பண்ணாலோ விட்டு கொடுத்து போயிடணும்.
ஓகே, வேணா உங்களுக்கு விட்டு கொடுத்து போகிறதுங்கிறது மலை மேலே இருந்து குதிக்கிறதுக்கு சமம். மலை மேலே இருந்து குதிக்கிறதுக்கு சமம். ஏன்னா நீங்கள் அந்தளவுக்கு ஒரு சரியான முறையில் இருக்கும்போது உங்களை பிடிச்ச அப்படியே தள்ளி விட்ட மாதிரி தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. பரவாயில்ல, யாருக்காக விட்டு கொடுத்து போகிறோம்? நம்ம கூட பிறந்த சகோதர சகோதரிக்கான விட்டு கொடுத்து போகிறோங்கிற மனப்பக்குவத்தை ஏற்படுத்திக்கோங்க. அடுத்த மாதம் அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு உறுதியாக உறுதுணையாக இருப்பாங்க. தன்னுடைய செயலில் உள்ள தவறை அவங்க உணர்ந்து உங்கள்கிட்ட வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு அன்பாக பாசமாக செயல்படுத்துவதற்கான சூழ்நிலை அல்லது மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலை கூட அவங்களுக்கு ஏற்படலாம். ஓகேவா? அதனால் இந்த மாதம் விட்டு கொடுத்து போங்க. உங்களுடைய வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வரும், வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. பாதுகாப்பான சூழ்நிலையை மட்டும் செயல்படுத்தினா என்றுமே நிம்மதியான சூழ்நிலை வரும் என்பது நிதர்சனமான உண்மை. அதாவது பொதுவாகவே நம்மளுடைய கன்னிராசினியர்கள் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருட காலமாக வீட்டில் இருப்போமா இல்லை காட்டுக்குள்ளே போயிடுவோமா அப்படிங்கிற வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்கீங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீட்டுக்குள்ளே இருந்து கூட ஒரு உறவுங்கிறது இல்லாமல் என்னமோ இருக்கும், ஏதோ இருக்கும் அப்படின்னு தான் சித்தன் போக்கு சிவன் போக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு பழமொழி இருக்குது. அதுக்கேற்றவாறு தான் வாழ வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு கடந்த காலங்களில் இருந்துச்சு. இது அலுவலகத்துலேயுமே இப்படி தான் நடந்துச்சு. ஏதோ ஆஃபீஸ் போகிறேன், நான் உண்மையாக வேலை பார்க்குறேன், ஆனால் எனக்கான அங்கீகாரம் இல்லை, ஓகே நடக்கட்டும், வேலை பார்க்குறவங்களுக்கு மதிப்பில்லை அப்படிங்கிறத நான் உணர்ந்துக்கிறேன் அப்படின்னு தான் வாழ்ந்து செயல்படுத்த வேண்டிய சூழ்நிலை கடந்த காலங்களில் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு. அதுபோல் கன்னி ராசிக்காரங்க இதில் ஒரு மிகப்பெரிய முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, உங்களுடைய சிந்தனை உங்களுடைய செயல்பாடு படி நீங்கள் நடந்திருந்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக வாழ்க்கையில் பாதிப்பே அடைய மாட்டீங்க. யார்கிட்டயா போய் ஒரு யோசனை வாங்குறது, இந்த அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களுடைய பேச்சை கேட்குறது, இல்லை உயிருக்குயிரான அன்பு அப்படின்னு நினச்சிட்டு அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வச்சு நீங்கள் கேட்டு செய்யும் பொழுது நீங்கள் வாங்குகிற அடி பார்த்திங்கன்னா மரண அடியாக இருக்கும். நீங்கள் நினச்ச விஷயங்களை நினச்ச மாதிரி கொஞ்சம் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் பணம் டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம்ல, பணப்புழக்க வழக்கம் அப்படின்னு பார்த்தீங்களா, அது நல்லா இருக்கும். கொஞ்சம் நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அந்த பணங்கள் நீங்கள் வந்து பணத்தை வந்து கரெக்டான முறையில் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுடைய பாதுகாப்புக்கான விஷயங்கள், அதாவது எதிர்காலம் சம்மந்தப்பட்ட பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நீங்கள் பயணிக்க முடியும். அதுபோல் உங்களுக்கு துரோகம் செஞ்சு உங்களை கஷ்டப்படுத்திய அந்த நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ அறிஞ்சவங்களோ அறியாதவங்களோ, கூட இருப்பவனோ, சொந்த பந்தமோ உறவோ நட்போ காதலோ அன்போ மனைவியோ கணவனோ யாராகட்டும் இருக்கட்டும், யாரானாலும் இருக்கட்டும், எக்ஸட்ரா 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 அப்படின்னு சொல்லிட்டு போவோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் யாராக இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களிடம் மன்னிப்பு கேட்பதற்கான வாய்ப்பு கோச்சார கிரகங்களுடைய அமைப்பு ரீதியாக 20% இருக்கிறது.
நீங்கள் பாதிப்படையக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க. நேர்மையாக இந்த மாதம் யார் எதை சொன்னாலும் காதில் வாங்காமல் நீங்கள் உங்களுக்காக வாழ கற்றுக்கொள்வது மூலமாக இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதமாக நீங்கள் கருத முடியும் என்பது நிதர்சனமான கருத்து. அதாவது துலாம் ராசிக்கு இயல்பான ஒரு அற்புதமான உங்களுடைய குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதி, நேர்மை, உண்மை, கடமை, பாசம், அக்கறை என்ற ஒரு தாரக மந்திரத்தை மனசுக்குள்ளேயே வச்சுருப்பீங்க. யாருக்கா ஒரு பிரச்சனை, யாருக்கா ஒரு சூழ்நிலை அப்படின்னா முடிஞ்ச அளவு பீரோலேருந்து எடு, முடியாத பட்சத்துக்கு அடுத்த பேங்க்லேருந்து வாங்கி கொடு, கடனை கொடு, அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு பேசிடுவீங்க. அப்போ இவ்வளோ நல்ல நல்ல மனசை வச்சுட்டு எதாவது கொண்டு போய் ஒரு விஷயத்தை செயல்படுத்திட முடியுமானா ஒரே ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியும். எவ்வளோ பெரிய சிக்கல்கள், எவ்வளோ பெரிய கவலைகள், எவ்வளோ பெரிய துன்பங்கள், எவ்வளோ பெரிய மிகப்பெரிய போராட்டங்கள் வந்தாலும் கடைசி நேரத்தில் உதவி செஞ்ச அத்தனை பேரும் உங்களை மதிக்காமல் உங்களை விட்டு விலகினாலும் நீங்கள் செஞ்ச நல்ல விஷயங்கள் மூலமாக, இறை அருள் மூலமாக கடைசி பாயிண்டில் நுனி இலையில தப்பிச்சேன் அப்படிம்பாங்கல்ல, அந்த வார்த்தை உங்களுக்கு அதிகமாக பொருந்தும். ஒரு இரக்க குணம், கவலைகள் அப்படின்னு சொல்லி யாராவது உங்கள்கிட்ட உதவி கேட்டு வந்தாங்கன்னா, அல்லது ஃபோன் மூலமாகவே இப்போ நிறைய உதவிகள் கேட்குறாங்க, அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யுங்க, இந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யுங்க, எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ஏதாவது உதவி செய்யுங்க, படிப்புக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு நிறையா பேர் கேட்காங்க. ஸோ அப்படி உங்களுக்கு எதுவும் கேள்வி வந்தால் ரியாலிட்டியை உணர்ந்து உதவி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் ஆடம்பர பொருட்கள் வாங்கும்பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், அவசரப்பட்டு வாங்கிடக்கூடாது. அந்த விலை வந்து எந்தெந்த கடைகளில் என்னென்ன ரேட் அப்படிங்கிறத ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்கள் செக் பண்ணி வாங்கினீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுக்கு மாற்றம் உண்டு, முன்னேற்றம் உண்டு. எந்த விதமான தடைகளிலிருந்தும் தகர்த்தெறிந்து உங்களுக்கு இறை அருள் மூலமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அதாவது விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லா கஷ்டங்களையும் எல்லா விதமான பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல், செயல்பாடுகள், முதன்மையான செயல்பாடுகள் உங்கள்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் போராடாத கஷ்டம் கிடையாது, பார்க்காத பிரச்சனை கிடையாது, போகாத சூழ்நிலை கிடையாது. எல்லா இடங்களும் போய் நீங்கள் சமாளிச்சுட்டு வந்துட்டீங்க. ஏன்னா வருஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தா மாதத்தில் 8 மாதம் போராட்டம், 4 மாதம் கொஞ்சமாச்சும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் கடந்த ஒரு 6 வருட காலமாக உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. தடுமாற்றம் என்ற வார்த்தை எதனால் வரும் அப்படின்னா, குழப்பங்கிற வார்த்தை எதனால் வரும்னா, நீங்கள் மற்றவங்க மேலே காட்டுற அக்கறையினால தான் வரும். மற்றவங்க உங்க மேலே உண்மையான பாசம் வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் தான் உங்களை லாக் பண்ணும் அப்படிங்கிறது உண்மை. அப்போ ஏற்கனவே பாரத்தை சுமக்கிறவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பாரம் அதிகமாகும். இது வந்து கணவன் மனைவி விஷயங்களையும் அப்படித்தான், நட்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் விருச்சிகராசிக்காரங்களுக்கு அப்படிப்பட்ட நட்பு தான் கிடைக்குது.
அப்போ புதனுடைய சம்மந்தப்பட்ட காரத்துவம் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள், அதே போல் புதனுடைய ஆதிக்கம் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. யாருக்கு பணம் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, யாருக்கு யாற்றையும் பணம் வாங்குவதாக இருந்தாலும் ஒரு டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி அல்லது ரெக்கார்ட் என்பது உங்களுக்கு அவசியம் என்பதை நம்ம தெளிவாக சொல்ல முடியும். யாருடைய பேச்சையும் அதிகம் கேட்க வேண்டாம். இந்த மாதம் உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல்பாடு உங்களுக்கு வெற்றி என்பதை உறுதியாக சொல்லிக்கொண்டு நீங்கள் நான் சொன்ன விஷயங்களை நல்லா செக் பண்ணிவிட்டு உங்களுடைய மேலான கருத்தை எனக்கு ஃபீட்பேக்காக கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதாவது தனுசு ராசி என்றாலே பல நபர்களின் முன்னேற்றத்துக்கு பாதை காட்டக்கூடிய ராசி நபர்கள் தான் நீங்கள். உங்கள்கிட்ட வந்து ஒரு வாழ்க்கையில் நான் முன்னேறணும், நான் நல்லா இருக்கணும், எனக்கு ஒரு வழிகாட்டுங்கன்னு வந்து கேட்டுட்டா போதும், அப்படியே குருவாக இயங்குவீங்க. எப்படி நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு வந்து என்னதான் சம்பளம் வாங்கினாலும் தன்னுடைய குழந்தைகள் முதன்மையான குழந்தையாக வரணுங்கிறக்காண்டி பல கஷ்டங்கள், பல போராட்டங்கள், பல கவலைகள் இருந்தாலும் அதை மறந்துட்டு தன்னுடைய குழந்தை செல்வங்களுக்கு, தன்னுடைய மாணவ செல்வங்களுக்கு எப்படி பாடம் சொல்லி கொடுக்காங்களோ அதே மனப்பக்குவத்துடன் நீங்கள் உங்களோட இருக்கிற சக தோழர்களுக்கு, தோழிகளுக்கு, உறவில் உள்ள நண்பர்களுக்கு, அதே போல் உங்கள் உடன் பிறந்த நபர்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் என்றால் நீங்கள் தான் சரியான வழிகாட்டக்கூடிய ஒரு கைடு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். புரிந்து கொள்ளாமல், உங்களை அறிந்து கொள்ளாமல் யாரெல்லாம் காயப்படுத்தின நபர்கள் சகோதர சகோதரிகளாகவோ அல்லது உங்களுடைய நட்பின் ரீதியாக உங்களை உபயோகப்படுத்திட்டு மிஸ்யூஸ் பண்ண நபராக யாராக இருந்தாலும் சரி, அவங்க உறுதியாக உங்களை தேடி வருவாங்க. உங்கள்கிட்ட தன்னுடைய தவறுக்கான தப்பை உணர்ந்து, தவறு தானே உணர்ந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்பதற்கான வாய்ப்பு அல்லது புரிதலுடன் உங்களிடம் சரணடைவதற்கான வாய்ப்பு உண்டாகும். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். யாராவது ஏதாவது சொன்னாங்க, அப்படி செஞ்சிட்டேன் இப்படி செஞ்சிட்டேன், நோ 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 நோ, நீங்கள் நிதானமாக இருங்க, அவசரப்படாதீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே போல் ஆன்லைன் பிஸ்னஸ், நம்மளுடைய தனுசு ராசியில் யாராவது ஆன்லைன் பிஸ்னஸ் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா அவசரப்பட வேண்டாம். பணத்தை ரெட்டிப்பாயிரும், மூணு மடங்காக தரேன், 5 மடங்காக தரேன், லாபம் அதிகமாக கிடைக்கும். இப்படி எந்த மாய வலை உங்களை விரித்து உழ வைக்கணும்னு நினச்சாங்கன்னா பாய் பாய் டாட்டா சியோ அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருங்க. நல்லது, வாழ்க நலமுடன், வெற்றி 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 அப்படின்னு போய்கிட்டே இருங்க. அவங்க பேச்சை கேட்டு அவங்களோட செயல்பாடை நீங்கள் ரியலாக புரிஞ்சுட்டு போகும்போது தான் உங்களுக்கு வில்லங்கம், பிரச்சனை, தேவையில்லாத குழப்பம் என்ற சூழ்நிலை அமைகிறது என்பது உண்மை.
அதாவது மகர ராசிக்காரங்க பொதுவாகவே உங்கள்கிட்ட ஒரு இயற்கையான குணம் உண்டு. அன்பு, பாசம், அக்கறை, காதல் என்ற வார்த்தைக்கு பணிந்து போபவர்கள் தான் நீங்கள். ஆனால் துரோகம் ஒருத்தவங்க செஞ்சிட்டாங்க, இல்லை உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னா நீங்கள் நினச்சிட்டீங்க அப்படின்னா அவங்க காலி, அதில் எந்த மாற்றம் கிடையாது. அப்படியே உள்ளுக்குள்ளே வச்சு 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 எப்படியாவது செயல்படுத்தி தான் நீங்கள் நிம்மதியாக தூங்குவீங்க. இந்த மாதத்தில் வீட்டில் சுப விரய செலவுகள் ஏற்படும். சுப செலவுனாலே விரயம்தான். ஏன்னா நம்ம கையில் உள்ள பொருளையோ நம்ம கையில் உள்ள ஒரு பணத்தையோ நீங்கள் செலவழித்து ஒரு சந்தோஷத்தை பெற போகிறீங்கன்னா அது சுப செலவு. அதே மருத்துவத்துக்கு போய் கொடுக்க போகிறீங்கன்னா அது என்ன சொல்கிறது, விரைய செலவுலேயே அசுப செலவுன்னு சொல்லுவோம். அதனால் ஒரு நன்மையும் கிடைக்காது. கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு வாழ்ந்துட்டேனே அப்படிங்கிற சூழ்நிலை தான் உங்களுக்கு கிரகங்கள் கொடுத்துருக்கும். இந்த மாதம் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகம் உண்டு. புதிய வண்டி வாங்கணும் ஆசைப்படுறீங்கன்னா வாங்குவீங்க. புதுசாக புல்லட் வாங்கி தான் ஓட்டுவான் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு பிடிச்ச ஒரு வண்டி வாங்கக்கூடிய காரோ வண்டி வாகனமோ 2 சக்கரமோ 4 சக்கரமோ எத்தனை சக்கரமாக இருந்தாலும் பரவாயில்லையா வண்டி வாங்குவையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கிரக அமைப்புகள் உங்களுக்கு உண்டு. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்பட்ட பிரச்சனை, போராட்டம், கவலைகள் அல்லது என்னை புரிஞ்சுக்கிறவே மாட்டேங்காங்க அப்படிங்கிற சூழ்நிலை யார் மகராசி என்பவர்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ உறுதியாக உங்களுடைய காதலை புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்பு, உங்களுக்கு அக்கறையாக இருப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் கிரகங்கள் கொடுக்கின்றன. உங்களுக்கு இந்த கேள்வி, அதாவது மறதியை சரி செய்வதற்கான வழிபாடு மற்றும் பரிகாரங்கள் மற்றும் உங்களுக்கு ஃப்ளவர் மெடிசன்ஸ் என்று சொல்லக்கூடிய மலர் மருத்துவம் சம்பந்த செயல்பாடுகள் மூலமாக மாற்றத்தை கொடுப்பதற்கு நான் காத்திருக்கிறேன். உறுதியாக உங்களோட டீட்டெயில்ஸை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, தெளிவாக சொல்லிடலாம். ஓகேவா? கும்பராசியில் பிறந்ததே மிகப்பெரிய பாக்கியம். மிகப்பெரிய பாக்கியம் யாருக்கு? உங்களுக்கு கூட இருக்கவங்களுக்கு. உங்களுக்கு என்ன பாக்கியம்னா பல பேருக்கு வெளிச்சம் கொடுக்குற ஆற்றல், பல பேருடைய வாழ்க்கையில் நல்ல விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் சக்தி இந்த பிரபஞ்சம் உங்கள் கையில் ஒப்படைச்சிருக்கு. அதனால தான் பிரச்சனை, கவலை, போராட்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே உங்கள்கிட்ட வந்து சரணடைஞ்சு எப்படியாவது என்னை காப்பாற்றேன், எப்படியாவது என்னை ஒரு நல்வழிப்படுத்துகிறேன் அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. கும்ப ராசியில் யாரெல்லாம் அரசாங்க வேலையில் இருக்கீங்களோ உங்களுக்கு பதவி உயர்வு உண்டு, இடமாற்றம் உண்டு, இடமாற்றம் மூலமாக ஒரு முன்னேற்றம் உண்டு அப்படிங்க பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 17 நாள் 18 நாள்லேயே ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் உண்டு இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்து.
அதே போல் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கிறீங்க, எப்படியாவது வேலை வாங்கிடணும் அப்படின்னு போராடுறீங்கன்னா வேலைக்கு நீங்கள் இந்த காலகட்டங்களில் சரியான நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உறுதியாக அரசாங்க வேலை கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு. கொடுத்த இடத்துல பணம் வரலைன்னு சொல்லி வருத்தப்பட்டீங்கன்னா கொடுத்த இடத்துலேருந்து பணம் வரும். பண உதவிகள் நன்றாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புதிய வீடு கட்டுவது, புதிய இடம் வாங்குறது, இதற்கான செயல்பாடை நீங்கள் செயல்படுத்தலாம். ரியல் எஸ்டேட் பார்க்குற நம்மளுடைய அன்பு கும்பராசி என்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட் தொழிலில் நல்ல வெற்றி பெறுவீங்க. நல்ல முழுமையாக நீங்கள் உங்களுடைய செயல்பாடை நீங்கள் புரிஞ்சு நடந்தீங்கன்னா உறுதியாக லாபம் உண்டு. நம்மளுடைய கும்பராசிக்காக அரசியலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அரசியலில் ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை, அற்புதமான காலகட்டம். கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த அரசியலில் அங்கீகாரம் என்பது இந்த மாதத்தின் 17ஆம் தேதிக்கு மேல் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கிரகங்கள் சூரிய பகவான் மூலமாக கொடுப்பார்கள் என்பது உண்மை. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, நண்பர்கள்ட்ட போய் ரகசியத்தை சொல்ல வேண்டாம். நண்பர்கள்ட்ட ஒரு விஷயத்தை சொல்லிட்டு வெளியே செயல்படுத்த வேண்டாம். நீங்கள் மனசுக்குள்ளேயே வச்சு கரெக்டாக செயல்படுத்தினீங்கன்னா வெற்றி உண்டு. நீங்கள் யார்கிட்டயாவது சொல்லிட்டு செய்வீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கஷ்டம் வந்துடும். அதேபோல் உறவினர்கள், தூரத்து உறவு அப்படின்னு பார்த்தீங்களா, அந்த உறவுலேருந்து உங்களுக்கு சில தாக்கங்களையோ சில அழுத்தங்களையோ கொடுப்பதற்கான சூழ்நிலை வருது. ஸோ அப்போ அந்த நிலைகளில் வரும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது கிரக ரீதியான உண்மை. மீனராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஜென்ம சனியாக சனி பகவான் உள்ளே வந்துட்டார். இப்போ இந்த சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா வக்ரமாகிறார். மீனராசிக்குள்ளேயே உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குள்ளே வக்ர நிலையில் இருக்கார். அப்போ ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்னாடி இந்த மாதம் முழுவதும் கிட்டத்தட்ட நம்ம சனி வக்கரம் நிவர்த்தியாக தண்டியும் ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்னாடி என்ன பண்ணுங்கன்னா ஒரு முறைக்கு 4 முறை 5 முறை நிதானமாக யோசித்து முடிவெடுத்து செய்யுங்க அப்படிங்கிறதான் கொடுக்குற பாயிண்ட். இந்த மாதத்தில் வருமானம் கொஞ்சம் அதிகரிக்கும். கேட்ட இடத்துலேருந்து பணம் வரும். வேலையில் ஒரு மாற்றம் வரும். பொருளாதார முன்னேற்றம் வரும். எங்கேயாவது கொடுத்து வச்ச காசு வரலை அப்படின்னு நினச்சிங்கன்னா தேடி வந்து கொடுப்பதற்கான சூழ்நிலை கிரகங்கள் வாய்ப்பளிக்கிறது. பேங்கில் போட்டு வச்சிருந்த பணம் வரல, இன்சூரன்ஸ் கட்டி வச்ச பணம் வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் அதற்கான ஒரு செயல்பாடை செயல்படுத்தக்கூடிய ஒரு மாற்றம். தற்காலிகமாக அடுத்தவர்களுடைய விஷயங்கள், அடுத்தவர்களுடைய செயல்பாடு பற்றி அதிகமாக யோசிக்கிறதோ அல்லது அவர்களுடைய விஷயங்களை போய் முன்கூட்டியே போய் தலையிடுவதையோ நம்மளுடைய மீனராசி என்பவர்கள் தற்போதாவது நிறுத்தி கொண்டால் மீனராசி என்பவர்களுக்கு கோச்சார கிரகங்கள் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுக்கும் என்பது உண்மை.